நேயர்களுக்கு Paguth Chandrujiயின் அன்பு கலந்த வணக்கங்கள். பிசியோதெரப்பியில் புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னா தியானத்தை ஊக்குவித்தல் பயிற்சி. தியானத்தை எப்படி ஊக்கப்படுத்துறது? இன்னைக்கு பெரும்பாலான மக்களுடைய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தா, தியானம் செய்ய ரெடியாக இருக்காங்க, தியானத்துடைய மகத்துவத்தை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பட் அவங்கள அவங்க மனம் தடுக்குது, உட்கார வைக்க தடுக்குது. அப்படி உட்காந்தாலும் தேவையில்லாத ஒரு வேலை நீ பார்த்துட்ருக்க, இதை விட பல நல்ல வேலைகள் உனக்காக காத்திருக்குது. நெகட்டிவாக இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவங்கள அந்த தியானத்தை போக்கையே, தியானத்தோடைய மனப்போக்கையே மனம் மாற்றிடுது. இதுக்கு தான் நம்ம என்ன வடிவமைச்சிருக்கோம்னா, கான்சியோ தெரப்பியில் தியானத்தை எப்படி ஊக்கப்படுத்துறது. அதாவது நண்பர்களே, கொஞ்சம் நான் சொல்கிறத கூர்ந்து கவனிங்க. சுவாசம்தான் எண்ணத்துடைய உற்பத்திக்கு எரிபொருளாக செயல்பட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு தியானத்தை தடுக்கிற ஒரு சூழல்ல, மனம் தடுக்கிற ஒரு சூழல்ல உடனே நீங்கள் சுவாசத்தை டக்குன்னு நிறுத்துங்க. நிறுத்தின உடனே உங்கள் எண்ணங்கள் உடனே நின்றும். உங்கள் கவனம் முழுவதும் மூச்சு எந்த இடத்துல தடைபட்டிருக்குதோ அந்த இடத்துல குவியும். உங்களால் எவ்வளவு நேரம் தம் பிடிக்க முடியுமோ, சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளவு நேரம் கட்டுப்படுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தண்ணியில் மூழ்கிட்டு உங்களால் எவ்வளவு நேரம் மூச்சை அடக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த மூச்சு அடக்க முடியாத சூழலில் நீங்கள் தண்ணீர் விட்டு மேலே வந்துடுவீங்க. அதை மாதிரி அதே போல் உங்களால் அந்த சுவாசத்தை எவ்வளவு நேரம் நிறுத்தி வைக்க முடியுமோ நிறுத்தி வைங்க. அதுக்கப்புறம் முடியாத சூழலில் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள் சுவாசத்தை. ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 டைம்ஸு உள் சுவாசம் வெளி சுவாசம், மீண்டும் உள் சுவாசம் வெளி சுவாசம், மீண்டும் உள் சுவாசம் வெளி சுவாசம்னு ஒரு 5 முறை செய்யுங்க. 6வது முறை மீண்டும் சுவாசத்தை நிறுத்துங்க. உங்களால் எவ்வளவு நேரம் கட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளோ நேரம் கட்டுப்படுத்துங்க. அதன் பிறகு மீண்டும் ஒரு 5 முறை இந்த சுவாசத்தை கவனிங்க. உள் சுவாசம் வெளி சுவாசம் 5 முறை. அடுத்தது மீண்டும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் சுவாசத்தை நிறுத்தணும். இதே போல் ஒரு 7 to 10 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன விதமான தியான பயிற்சியை செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அந்த தியானத்தை தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்கள். இந்த இடத்துல ஏற்கனவே உங்களை உட்கார விடாமல் அடம் பிடித்த மனம் நீர்த்து போய் உங்கள் தன்மைக்கு, உங்களின் எண்ணப்போக்கிற்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கும். அதன் பிறகு நீங்கள் எந்த தேவை நோக்கத்துக்காக, எந்த தேவை உணர்வுக்காக இந்த தியானத்தை உட்கார்ந்தீங்களோ, இதுக்கு முன்னாடி கிடைச்ச ரிசல்ட்டை விட இந்த முறை அற்புதமாக உங்களுக்கு ஒரு நிறைவு இந்த தியானத்தில் கிடைக்கும். இந்த பயிற்சிக்கு பேர் தியானத்தை ஊக்கப்படுத்துதல் பயிற்சி. நேயர்களே, நண்பர்களே, இதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். கான்சியோ தெரப்பியில் மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் விளக்கங்கள், சந்தேகங்கள் தேவை இருப்பின் எனது அலைபேசி எண்ணான 9443125791 என்ற எண்ணுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அன்புடன் விடைபெறுவது Paguth Chandruji.